வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது நடிகைசமந்தா தெலுங்குல நடித்தவர், மற்றபடி வந்து தமிழில் ஏகப்பட்ட படம் நடிச்சிருக்கார். இப்போ சமீபத்தில் கூட விஜயனுடைய அறுபத்தி ஒம்போதாவது படத்துக்கு புக் ஆகிறதுக்காக ஒரு கேள்வி இருக்கு, புக் ஆகியிருக்கிறார், ஒரு தகவல் வந்துகிட்டு இருக்கு. மற்றபடி வந்து ஹிந்தி வெப்தொடர் நிறைய சிட்டாடல் அப்படிங்கிற வெப்தொடர் நடிச்சிட்டு இருக்கிறார். ஒரு புகழ்மிக்க ஒரு ஃபேமஸான ஒரு நடிகைசமந்தா, தமிழ் நடிகை, தெலுங்கு மற்ற மலையாளத்தில் நடிச்சிருக்கிறார். இருந்தாலும் கூட அவருக்கும் தெலுங்கு நடிகர் நாக சைதன்யாவுக்கும் திருமணமாகி அப்புறம் டைவர்ஸ் ஆயிடுச்சு. அது பலவிதமான காரணங்களின் அடிப்படையில் சில பேர் சொல்றாங்க மயோசிடிஸ் அப்படிங்கிற நோயின் அடிப்படையில் விவாகரத்து செய்து விட்டார் அப்படிங்கிற கான்செப்ட். சில பேர் சொல்றாங்க இவராக விலகி கொண்டார், சமந்தா விலகிட்டாரு, அவருக்கு வழி விட்டு விட்டு அப்படின்னு அதையும் சில பேர் சொல்றாங்க. இந்த மாதிரி பலவிதமான தகவல். அவர் வந்து ஒரு வீடியோ ஒன்று விட்டிருக்கிறார். அதாவது நாள்தோறும் ஒரு நாள் வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கை அப்படிங்கிற கான்செப்ட்ல ஒரு நாள் நான் எப்படி நடந்து கொள்வேன் அப்படின்னு ஒரு வீடியோ விட்டுருக்கார். அதாவது வந்து நான் ஆறரை மணிக்கு எந்திருப்பேன், அப்புறம் சூரிய உதயத்தை பார்ப்பேன், பார்த்துட்டு அதனுடைய வைட்டமின் டி எல்லாம் பாடியில் ஏற்றிக்குவேன். பிறகு வந்து ஆயில் புல்லிங், வாயில கொப்பளிக்கிறது அதெல்லாம் பண்ணுவேன். பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் ஏழு மணிக்கு ஜிம்முக்கு போவேன். போயிட்டு அப்புறம் குளிச்சுட்டு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு அப்படியே காரில் செல்லும் போதுல கண்களுக்கு உண்டான பாதுகாப்பு அப்படின்னு ஒரு சிகிச்சை இருக்கு, அதை நான் செஞ்சுக்கிட்டே அப்படியே போவேன். அதுக்குள்ள ஒம்பது மணி ஆயிரம் ஷூட்டிங் சம்மந்தப்பட்ட ஸ்பாட்டு, மற்ற மேக்கப்பு ஸ்டூடெண்ட்ஸும் அங்கே போனவுடனே ஐஸ் பவுலில் வந்து முகத்தை கழுவிப்பேன். கழுவி முடிச்சுட்டு ஷூட்டிங் ஸ்டார்ட் என்ன பொசிஷன் பார்த்து பார்த்துக்குவேன். அப்புறம் திருப்பி ஷூட்டிங் ஃபுல்லாக இருந்துட்டு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே ஷூட்டிங் கேன்சல் இது பண்ணிட்டு ரெட் லைட் தெரப்பி எடுத்துக்குவேன் அப்படி சொல்லி, ஏன்னா அவருடைய உடம்புக்கு தேவைப்பட்ட ஒரு தெரப்பி, ரெட் லைட் தெரப்பி எடுத்துக்குவேன். எடுத்து முடிச்சுட்டு இரவு ஏழு மணிக்கு வந்து டென்னிஸ் விளையாடுவேன். விளையாண்டுட்டு அப்புறம் ஒம்போதரை மணிக்கு நான் வந்து தியானம் பண்ணுவேன். தியானம் பண்ணிட்டு பத்து மணிக்கு படுத்து தூங்கிடுவேன். மீண்டும் அதிகாலையில் ஆறரை மணிக்கு மீண்டும் எந்திரிப்பேன் அப்படின்னு போட்டு ஒரு வீடியோ போட்டிருக்காரு. நல்ல பழக்கம், அதில் மாற்று கருத்தும் இல்லை. ஒரு நாள் வாழ்க்கைங்கிற கான்செப்டில் இந்த மாதிரி ஒரு நாள் வாழ்க்கை ஒரு மனுஷனுக்கு இருந்தது அப்படின்னா கட்டாயமா வாழ்க்கை நன்றாக இருக்கும். ஆனா வந்து எல்லா நாளும் ஒரே நாளா அமைஞ்சிடாது. ஆமா, அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். நடிகை சமந்தா மட்டும் இல்லை, நம்மளும் புரிஞ்சுக்கணும். இன்று போல் நாளை இல்லை, நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லை அப்படின்னு கவிஞர் வாலி சொன்னது மாதிரி இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோமோ கரெக்டா அதே நேரத்துக்கு அதே நிமிஷத்துக்கு நாளைக்கெல்லாம் செய்ய முடியாது. செய்யணும்னு நினைப்போம், ஒரு தடை ஏற்படும், இல்லை செஞ்சு முடிச்சிடலாம். அதே மாதிரி அடுத்த நாள் செய்வோமா அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதனால வந்து இந்த மாதிரி நடந்து கொள்வேன் அப்படிங்கிறது வந்து நம்முடைய ஒரு கற்பனையின் வெளிப்பாடு, நிலைப்பாடு. நடந்து முடிந்தால் சரி, சம்மதம், சந்தோஷம். நடக்காவிட்டால் மாற்றிக்கொள்ள போகிறோம். இது ஒரு நாள் வாழ்க்கை. ஆனால் வாழ்க்கையில் சம்பந்தப்பட்ட வகையில நடிகை சமந்தா அவ்வாறு முடிவை எடுக்கவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி. வாழ்க்கையில கல்யாணம்ங்கிறது மிகப்பெரிய ஆயிரங்காலத்து பயிர். ஒரு நடிகையா இருக்கலாம், மற்றபடி வந்து மிகப்பெரிய ஒரு புகழ் கொடியில் உச்சாணி கொடியில் இருந்து கொண்டிருக்கலாம். ஆனால் நாக சைதன்யாவை மணந்து தானும் இன்பம் இல்லாமல் பிறருக்கும் இன்பத்தை கொடுக்காமல் தன்னுடைய கணவன் வகையில விவாகரத்து போகக்கூடிய ஒரு சூழல். அதன் அடிப்படையில வந்து சமீபத்துல ஒரு நிருபர்கள் ஒரு பேட்டி கொடுத்து கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. என்ன கேட்டா சா இன்னொரு குறுகிய காலத்துல வந்து நாக சைதன்யாவுக்கும் மற்றபடி வந்து நடிகை சோபிதாவுக்கும் வந்து கல்யாணம் ஆக போகுது. அதுக்கு உண்டான ஏற்பாடு தீவிரம் நடந்துட்டு இருக்கு. அதன் அடிப்படையில வந்து நிருபர்கள் பேட்டியை கேள்வி கேட்டிருப்பாங்க போல இருக்கு. அதுக்கு வந்து நாக நடிகை சமந்தா வந்து பதில் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் அவருக்காக, அதாவது நாக சைதன்யாவுக்காக நூறு சதவீதம் நேர்மையாக திருமணத்தில் நடந்து கொண்டேன். ஆனால் அவரை அதை அவர் புரிந்து கொள்ளவில்லை. என்ன அதுக்காக நான் என்ன பண்ண முடியும்? நான் செய்யாத ஒரு காரியத்திற்காக என்னை நானே அடித்து கொள்ளவோ நான் குற்ற உணர்வில் இருக்கவோ போவதில்லை அப்படின்னு போட்டு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதாவது ஒரு நாள் வாழ்க்கையில எந்த அளவுக்கு மைல்டா அமைதியா தியான முறையில் நடந்திருக்காரோ அதை போல அவருக்கு கல்யாண வாழ்க்கை அமைந்ததா அப்படிங்கிறது இதுல மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஒரு விவாகரத்து இன்னைக்கு வந்து விவாகரத்து வந்து சகஜமாகி போடுது. அது சினி குறிப்பா சினிமாவில் பாருங்க, தனுஷ்யா ஐஸ்வர்யா அது விவாகரத்து போயிட்டு இருக்கு. மற்றபடி ஜெயம் ரவி ஆர்த்தி விவாகரத்து போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி அடுக்கிக்கிட்டே போலாம். அதன் அடிப்படையில நடிகை சமந்தா நடிகர் நாக சைதன்யா விவாகரத்து முடிஞ்சது. தனித்தனியா அவங்க விருப்பப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. நாக சைதன்யாவுக்கும் நடிகை சோபிதாவுக்கும் வரும் காலங்களை குறுகிய காலத்துல கல்யாணம் நடக்கும் போது ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு. அதன் அடிப்படையில பேட்டி கொடுக்கக்கூடிய சமயத்துல தன்னுடைய குற்ற உணர்வு நான் எதுவும் பண்ண கிடையாது, அதே நேரத்தை என்னுடைய ஒரு விஷயத்துக்காக நான் என்னை நானே அழித்து கொள்ளவோ மற்றபடி குற்ற உணர்வு இருக்கவோ போவதில்லை. நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த வார்த்தையை. இதுல வந்து மிகப்பெரிய ஒரு சைக்காலஜி இருக்கு. என்னதான் ஒரு தியான வாழ்க்கையை மேற்கொண்டாலும் ஒரு அமைதியான நிலைப்பாட்டு இருந்தாலும் நடிகைசமந்தா வந்து அடடா நம்ம அந்த வாழ்க்கையை விட்டு விட்டோமோ அப்படிங்கிற ஒரு பதற்ற உணர்வு இதுல இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். ரொம்ப சைக்காலஜில கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். இது மாதிரி பலருடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு. எல்லாமே நல்லது செய்வாங்க. என் என்னுடைய வாழ்க்கையில கூட நான் பல இதை பார்த்திருக்கேன். ஒரு தர்ம சிந்தனையாளர் நல்லா செய்வார். வழியில ஒரு முள்ளு கிடந்தா கூட எடுத்து போட்டுருவார். அவருடைய வாழ்க்கையில இன்னைக்கு தடம் புரண்டு போச்சு. ஆனா ஒண்ணுக்கு விளங்காதவங்க, குடிகார பயலுங்க. ஆமா, அவனுக்குலாம் அற்புதமான ஒரு மனைவி. நம்ம ரோட்ல போறப்ப கூட பார்ப்போம். ஆமா, என்னடா இப்படி போயிட்டு இருக்க, இவளை எப்படி இவன் தேர்ந்தெடுத்தான், இவனுக்கு எப்படி அவ சம்மதிச்சான். அதே நேரத்துல இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மனைவி இவளுக்கு இவனுக்கு எப்படி கிடைச்சது, நம்மளே வந்து குழம்பி போயிடும். அதான் இயற்கை. கேட்டா ஒரே வார்த்தை சொல்லிடுவாங்க, எனக்கு பிடிச்சது நான் கட்டினேன் அப்படின்ட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் பல விதமா இருக்கு. ஆனா நல்லவர்களுக்கு பெரும்பாலும் வந்து திருமண வாழ்க்கை சரியாக அமைந்து விட்டதா என்பது பெரிய கேள்விக்குறிதான். சில பேருக்கு அமைஞ்சிருக்கு, அதனுடைய சதவிகிதம் குறைவு இருந்தாலுமே கூட மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், கடவுள் கடவுள் கணவன் அமைவதெல்லாம் கடவுள் தந்த வரம்னா கண்ணதாசன். அது மாதிரி வந்து எல்லோருக்கும் எல்லாம் அமைந்து விடுவதில்லை. அதே போலதான் நடிகை சமந்தாவுக்கும் நாகசைதன்யா அமையவில்லை அமையவில்லை. நம்ம எவ்வளவோ செஞ்சோம், அவருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம நேர்மையாக நடந்தோம், இருந்தாலும் அவர் ஒப்புக்கொள்ளவில்லை. ஏன்னா நம்ம எவ்வளவோ காரியங்கள் செய்தோம், அதை அவர் நேர்மையாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அதே நேரத்தில் நான் செய்யாத ஒரு காரியத்திற்காக நான் எதற்காக என்னை நானே அடித்துக் கொள்ள வேண்டும், துன்புறுத்தி கொள்ள வேண்டும், நான் வந்து ஒரு குற்ற உணர்வில் இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரிங்கும் போதுல நாம் இந்த வாழ்வை விட்டு விட்டோமோ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இதுல தெரியுது. என்னதான் ஒரு நடிகையாக இருந்தாலும் ஆஹா இவரோட வாழாம போயிட்டோமே, நடிகை சோபிதாவுக்கு திருமணமாக போகுது அப்படிங்கிற ஒரு பதட்ட உணர்வு இதுல இருக்கு. அதாவது ஒரு கேள்வி கேட்கறாங்க ஒரு நிருபர், நாக சைதன்யாவுக்கும் நடிகை சோபிதாவுக்கும் திருமணம் நடக்க போது சம்பந்தமா என்ன அப்படின்னு கேள்வி சமயத்துல வாழ்த்துக்கள். ஒரு இயல்பா இருக்கக்கூடிய ஒரு நடிகையா இருந்தா வாழ்த்துக்கள், அதை பத்தி ஒண்ணும் இல்லைங்க. ஆமா, எங்கிருந்தாலும் வாழ்க, அவருடைய திருமண வாழ்வுக்கு என்னுடைய அன்பு பிரார்த்தனை நல்வாழ்த்துக்கள் சொல்லிட்டு முடிச்சிருக்கணும். ஆனால் இவர் வந்து தோண்டி பார்க்கும் விதமாக குற்ற உணர்வுகளுக்காகவோ மற்றபடி என்னை நானும் அடித்து கொள்ள போவதில்லை. அப்படின்னா வந்து விவாகரத்து சம்பந்தப்பட்ட வகையில யார் மேல் தவறு இருக்கிறது அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு மறைமுக தகவல் இதுல புரிஞ்சிட்டு இருக்கு. இவர் தனக்குத்தானே வருத்தி கொள்ளக்கூடிய அளவுக்கு என்ன இருக்கு அப்படின்னா, ஆகா நாம் வாழ்வை விட்டு விட்டோமோ அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்கு. குற்ற உணர்வால் குற்ற உணர்வில் இருக்க போவதில்லை அப்படின்னா அந்த அளவுக்கு பேசக்கூடிய அளவுக்கு வார்த்தை தேவையில்லை. ஆனா இதுல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, தனக்குத்தானே ஏமாற்றி கொண்டோமோ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சைக்கோ டிசார்டர்ல வந்து நடிகை சமந்தா இருந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத பகிரங்கமான ஒண்ணு. இத்தனைக்கு தியானம் பண்றாரு, சரியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இருந்தாலுமே கூட அவருக்குள்ளும் பல விதமான ஒரு ஒரு சிக்கல்கள், குறைபாடுகள். ஆமா, எல்லாருடைய மனித வாழ்க்கை இருப்பதை போன்றுதான் அதுவும் இருந்தாலுமே கூட சில பேர் இது மாதிரிதான் வாழ்வை வந்து தனக்குத்தானே துளைத்துக் கொள்வார்கள். அந்த வகையில நம்ம நடிகை சமந்தாவையும் சேர்த்து கொள்ள முடியும் என்பது அவருடைய பேட்டியிலிருந்து தெரிகிறது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.